Hi all, welcome back to my channel Simply Vani. இன்றைக்கி ஒரு நார்மல் ரெய்னி வீக்கெண்டில் என்னெல்லாம் பண்ணுறோன்றதை vlog-ஆக எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். New Jersey யில் ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால வீக்லி 2 to 3 days மழையாக தான் இருக்குது. மிச்ச நாளும் க்ளவுடியாக தான் இருக்குது, வெயிலே காணோம். ஸோ இந்த மாதிரி டேஸில் நாங்கள் மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் வீட்டுக்குள்ளே தான் இருப்போம் மோஸ்ட்லி. ஸோ பசங்களுக்காக சின்னதாக எங்கன்னா வெளில போயிட்டு வருவோம், அதான தவிர வேறு எங்கேயும் போக மாட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெஞ்சு விட்டுருக்கு. ஸ்ப்ரிங் சீசனில் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ரோட்டில் சும்மா போய் பார்த்தீங்கனாலே கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் எல்லா ட்ரீலையும் பார்க்கலாம். ஸோ மார்னிங் பசங்க எழுந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக கொஞ்சமாக ஸ்மூதி தான் பண்ணியிருந்தேன். ஸோ strawberry, பனானா, கொஞ்சமாக மில்க்கு போட்டு ஸ்மூதி தான் பண்ணியிருக்கேன். பசங்களுக்கு செய்யும்போது எந்த சுகரும் ஆட் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோட மில்கையும் சேர்த்து கொடுத்தேன்னா குடிச்சிடுவாங்க. இல்லைன்னா தனியாக கொடுத்தா மில்க் குடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோடு சேர்த்து கலந்து கொடுத்துட்றது. ஸோ மார்னிங் எழுந்தவுடனே பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி குடித்தாங்க இதை. இவங்க இதை குடிச்சிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் ஆயாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அவங்களோட விஷு தான். ஸோ அவங்க ரொம்பவே ஆசைப்பட்டு கேட்டதுனால MacAndCheese தான் பண்ணியிருக்கேன். MacAndCheese பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். நார்மலாக நம்மளோட இந்தியன் ஃபுட்டு தான் எப்போவுமே இருக்கும், இட்லி தோசை அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வீக்கெண்டில் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டதுனால சரி ஓகே MacAndCheese ஒரு நாள் பண்ணலாமேன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ReadyToCookன்ற மாதிரி அதுலேயே பாஸ்தாவும் சீஸும் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு பாயிலிங் வாட்டரில் பாஸ்தாவை குக் பண்ணிவிட்டு அது கூட அவங்க கொடுத்த சீஸையும் கொஞ்சமாக பட்டர் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா சீஸ் வேணும்னா நம்மளோட மொசரலா சீஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குயிக்காக ஒரு 10 to 15 மினிட்ஸில் இந்த MacAndCheese பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கொஞ்சம் லேசியாக இருக்கும்போது இந்த மாதிரி குயிக் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்ச உடனே பசங்க வெளியே போகணுன்னு அடம் பிடிச்சதுனால பக்கத்துலேயே இருக்க பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஒரு 20-30 மினிட்ஸ் விளையாண்டாங்க. விளையாடுறதுக்குள்ளேயே நல்லா குளிர் வந்துருச்சு. அதனால அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி வீட்டுக்கு வந்தோடனே வீக்கெண்டுன்றதுனால சரி நான்வெஜ் செய்யலான்ட்டு தான் இன்னைக்கு ஆக்சுவல் பிளான் பார்த்தீங்கன்னா சிக்கன், ஷ்ரிம்ப், அப்புறம் சாம்பாரும் கொஞ்சமாக ரைஸும் வடிச்சிட்டு இன்னைக்கு லஞ்சை முடிச்சுக்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன். ஆக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா PallipalayamChicken குக்கரில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். PallipalayamChicken செய்கிறதுக்கு ரொம்ப மசாலாலாம் அதிகமாக தேவைப்படாது. இது ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். pressure cookerில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே சீரகம், சோம்பு, மிளகா பொடி எதுவும் போடாமல் கொஞ்சமாக நம்ம காஞ்ச மிளகா தான் சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக ட்ரை சில்லிஸை விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப காரமாயிடும். அதுக்காக விதையெல்லாம் எடுத்துட்டு தான் நான் சேர்த்துருக்கேன்.
இப்போ சின்ன வெங்காயம், எப்போவுமே இந்த மாதிரி சிக்கன் செய்யும்போது நல்லெண்ணெயில் சின்ன வெங்காயம் போட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப குயிக்காக ஈஸியாக குக் ஆகிடும். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது கூடவே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டை நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். பட் நீங்கள் அது சேர்க்கறத விட இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதோட மசாலா அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லை. இப்போது நல்லா க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி செய்கிறது போன்லெஸ் சிக்கனில் தான் செஞ்சுருக்கோம். ஸோ அதனால் அது குயிக்காக ஒரு 3 விசில்லையே வெந்துடும். சிக்கனை கொஞ்ச நேரம் நீங்கள் எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா சிக்கனோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அது கூட நல்லா சாப் பண்ணி வச்ச தேங்காய் சேர்த்துக்கிறேன். பள்ளிப்பாளையம் சிக்கனில் அந்த சிக்கனோட நல்லா சங்கியாக வர அந்த கோகோனட் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கலாம். இங்கே என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கல. கொஞ்ச நேரம் சிக்கனை எண்ணெயில் வதக்கி விட்டிங்கன்னா அது நல்லா வெந்துடும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தண்ணியை ஊற்றி நம்ம ப்ரெஷர் குக் பண்ண வேண்டியது தான். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மசாலாலாம் இல்லாதனால பசங்களும் ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ சால்ட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு சால்ட்டு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ப்ரெஷர் குக் வச்சு ஒரு 3 to 4 whistle வச்சிங்கன்னா PallipalayamChicken ரெடி ஆகிடும். இன்னொரு பேனில் ஷ்ரிம்ப் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா குக்டோட GunturMasala பாக்கெட்டை யூஸ் பண்ணி ஷ்ரிம்ப் மசாலா தான் செய்ய போகிறேன். இதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அந்த பாக்ஸ்லேயே இருக்குது. இதுக்கு நிறைய மசாலா எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் ஆனியன் கறி லீவ்ஸும் போட்டால் போதும். காஞ்ச மிளகாவும் போட்டிங்கன்னா குயிக்காக செஞ்சிடலாம். இந்த குண்டூர் மசாலாக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் 2-3 ரெட் சில்லிஸை விதையெல்லாம் எடுத்துட்டு தான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி.
அதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே நல்லா ஈஸியாக வந்துடும். நல்லா வதக்கிட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா ஆனியன்ஸ் தான் சேர்க்க போகிறோம். Cookd மசாலா நான் 2-3 ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வெங்காயம், தக்காளி அந்த மாதிரி நிறைய மசாலாஸ்லாம் சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு காஞ்ச மிளகா, ஆனியன் போட்டுட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ப்ரோட்டீன் நீங்கள் சேர்க்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த ப்ரோட்டீனை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஷ்ரிம்ப்பு தான் சேர்த்துருக்கேன். இதே GunturMasala வச்சு நீங்கள் சிக்கன், மட்டன் எது வேணால் நீங்கள் சேர்த்து செய்யலாம். இன்றைக்கி நான் எறாவை வச்சு தான் செய்ய போகிறேன். ஸோ எறாவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டு வதக்கிட்டு இதுக்கப்புறமா நீங்கள் சால்ட்டு எதுவுமே போட வேணாம். நம்ம பாக்கெட்டில் வச்சுருக்க GunturMasala தான் போட போகிறோம். ஸோ ஒரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2 பவுச்சில் மசாலாஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் 2-3 டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை அவ்வளோவா நீங்கள் தேவைப்படாது. ஸோ இந்த மசாலா மட்டுமே போட்டு ஒரு 1 or 2 minutes வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். நான் கொஞ்சம் காரமாக செய்யறதுனால எக்ஸ்ட்ரா மசாலா போட்டிருக்கேன். அதே GunturMasala தான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தண்ணியை போட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா குண்டூர் ஷ்ரிம்ப் மசாலாவும் ரெடி ஆகிடும். இந்த Cookd மசாலா ரொம்பவே நல்லா இருக்குது. நான் பிரியாணி, ஃப்ரைடு சிக்கன் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேங்க. எல்லாமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான குண்டூர் ஷ்ரிம்ப் மசாலா குக்டோட ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. என் வீட்டில் எல்லாருமே இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தின் 5 to 6 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் குயிக்காக செய்யணுன்னா இதெல்லாம் மாதிரி டிஷ்ஷஸ்லாம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். ஸோ குண்டூர் ஷ்ரிம்ப் மசாலாவும் ரெடி. சிக்கனும் நம்ம குக்கரில் ரெடி பண்ணிட்டோம். அதை குக்கரில் ரெடி பண்ணதை திறந்து பார்க்கலாம். விசில் வந்துருச்சு. ஸோ இதை ஒரு சர்விங் பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைஸோட மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கனை திறந்து பார்க்கலாம். குக்கர்லேருந்து விசில்லேருந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. திறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும். இதை நல்லா கொதிக்க விட்டோன்னா PallipalayamChicken ரெடி ஆகிடும். சிக்கன் கொஞ்சம் பெரிய சங்க்ஸாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ நீங்கள் இதை திறந்து ஒரு 5 to 6 minutes நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடும். சுண்டிட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வெளியே வந்து இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக மிளகா பொடி, தனியா பவுடர் எதுவுமே போடல, கரம் மசாலாலாம். ஸோ மசாலாலாம் ரொம்ப கம்மியாகவும் அந்த சங்க்ஸ் ஆஃப் கோகோனட் வரும்போது இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங் பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மளோட ரொம்ப டேஸ்டியான PallipalayamChicken குக்கரில் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சைட் டிஷ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மெயின் டிஷ்க்காக சாம்பார் தான் செய்ய போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, சீரகம், சோம்பு, பச்சை மிளகா, கொஞ்சமாக காஞ்ச மிளகாவும் வெங்காயமும் போட்டு தாளிச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு செய்யறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்டியாக. ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்ற சாம்பாரோட டேஸ்ட் வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கினாலே போதும். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தக்காளியை தான் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ரெண்டும் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் குழைவாக வேகிற அளவு வதக்கலாம். இப்போது சாம்பாருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறி எது வேணால் சேர்த்துக்கலாம். ஸோ பசங்க இருக்க வீட்டில் வெஜிடபிள்ஸை சாப்பிட வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி சாம்பார், வெஜிடபிள் புலாவ், ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வெஜிடபிள்ஸும் சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி நம்மளோட சைட் டிஷ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜாக இருக்குது, வெஜிடேரியன் ஒன்றுமே இல்லை. ஸோ அதுக்காக நான் சாம்பாரில் எக்ஸ்ட்ராவாக நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக சாம்பார் பொடியும் குழம்பு மிளகா பொடியும் சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பாருக்கு மெயின் காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் தான். இது சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த வெஜிடபிள் எல்லாத்துக்கும் வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 to 7 minutes வந்து மூடி வச்சு வேக விட்டோன்னா இந்த தண்ணியிலேயே வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடும்.
வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு 1/4 கப்பு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு புடிக்கு பச்சை பருப்பையும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிச்சு வரும்போது ஊற வச்சிருந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா புளியோட பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக சோம்பு பொடி போட்டுக்கோங்க. இது ட்ரையாக சோம்பை வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் சாம்பார் செய்யும்போது, பொரியல் செய்யும் போதெல்லாம் கடைசியாக கொஞ்சம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு கொஞ்சம் கொதித்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போது நம்மளோட மிக்சட் வெஜிடேபிள் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆகிட்டு இருந்த அதே நேரத்தில் சைடில் கொஞ்சமாக சாப்பாடும் வடிச்சாச்சு. ஸோ இன்னையோட லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வீக்கெண்டுக்கு ஸ்பெஷலாக chapati, mixed vegetable sambar, Guntur shrimp, rice, கூடவே பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நல்ல மழை நாளில் அடுத்து என்னங்க செய்வோம், தூக்கம்தான். சின்னதாக ஒரு மணி நேரம் தூங்கி எழுந்து ஒரு படம் பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு மிச்சம் இருந்த சாம்பார் கூட தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு இன்னியோட டேவை முடிச்சாச்சு. இப்படிதான் எங்களோட வீக்கெண்டு போச்சு. ஸோ இந்த மாதிரி daily routine and lunch box recipes தெரிஞ்சுக்க simplyvani சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.